குறைஷிகளுக்கு இந்த இரண்டு பிரயாணங்களை பரிச்சயமாக்குவதற்கு ஓதினாங்க. தானே? அது உண்மையும் தான், உண்மைதானே? அது ஒரு பக்கத்தால் உண்மையும் தான். சரியா? இப்ப இந்த கருத்தை நாங்க இப்ப இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த சூரா என்ன சொல்ல வருதுன்னு பார்ப்போம் கொஞ்சம் விரிவா. எப்படி இந்த பாருங்க, இந்த சூறால சொல்லிருக்கு இப்படி, ரப்ப ஹாதல் பைத், இந்த வீட்டின் சொந்தக்காரனை வணங்குங்கள் சொல்லு. ஏன் அல்லான்னு சொன்ன அவன் வீட்டின் சொந்தக்காரனேன்னு சொன்ன? இந்த வீட்டாலதான் அவங்களுக்கு அவ்வளவு செல்வாக்கு. காபத்துல்லா இல்லைன்னு வைங்க, ஒன்றும் இல்லை குறைசிகள். இந்த ஏரியால எந்த செல்வாக்கும் இல்லை. காபத்துல்லா இருக்க போய்த்தான் இந்த வியாபாரம், குறைசிகளுக்கு இந்த அந்தஸ்து கண்ணியம் எல்லாம் அது. காபத்துல்லா இல்லாட்டி ஒன்றும் மிக்காது. சரியா? அப்ப இந்த குறைஷிகள் தான் காபத்துல்லாட பாதுகாவலர். அவங்க தான் காபத்துல்லாட பூசாரிகள். பாதுகாக்கிறது, அதை எல்லாம் செய்யறது, இந்த ஹஜ்ஜின் போது எல்லா ஆர்கனைசிங் வேலையெல்லாம் செய்யறது, தண்ணி கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது எல்லாமே அவங்க தான் செய்வாங்க. அப்ப பொதுவாகவே குறைஷிகளை பத்தி ஒரு பெரிய கண்ணியமான பார்வை அரபு தீபகற்பத்திலே இருக்கு. இதுக்கு பிறகு இந்த அப்ரஹாட படையெடுப்பின் பிறகு அது என்ன வாங்கிக்கும், அந்த பார்வை இன்னும் கொஞ்சம் கூடிக்கும், அப்படித்தானே? என்ன மக்கள் எல்லாரும் பார்ப்பாங்க, பாருங்கோ அவ்வளவு பெரிய ஒரு படையை எடுத்து போயும் குறைஷிகளோட காபத்துல்லாவை அல்லாஹ் விசேஷமா காப்பாற்றி விட்டார். எனவே பெரிய ஒரு குறைஷிகளுக்கு ஒரு பெரிய ஒரு கராமத்து ஒன்று நடக்கும் நினைப்பாங்களா இல்லையா? அப்போ கொஞ்சம் குறைஷிகளை தொடுறதுக்கு பாயமாயிக்கும், குறைஷிகள் மீது கை வைக்க நல்ல பாயமாயிக்கும். அப்ரஹாட படையெடுப்பே அப்படியே அடிச்சு போயிட்டு விசேஷமா அல்லாஹ் குறைஷிகளை காப்பாற்றி விட்டார். இந்த மனோநிலை இருக்கும் சுத்தி இருந்த மக்கள். அப்ப என்னென்றால் குறைஷிகள் எங்க போனாலும், அரபு தீபத்தில் எங்க போனாலும் அவங்களோட வியாபார கூட்டங்களை யாரும் கொள்ளையடிக்கிறது இல்லை. இந்த பயத்தால் மற்ற கொள்ளையெல்லாம் நடக்கும், மற்ற கூட்டங்களை கொள்ளையடிப்பாங்க, தூக்குவாங்க, பாய்வாங்க, எல்லாம் செய்வாங்க. குறைஷிகளோட கோத்திரங்கள், இந்த கரவான்னு சொல்லுவோமே, வியாபார கூட்டம் மட்டும் கொள்ளையடிக்கப்பட மாட்டார். இந்த கண்ணியத்தால். அதனாலதான் quran சொன்னா ரப்ப ஹாதல் பைத், இந்த பைத் தான் உங்களுக்கு எல்லா கண்ணியத்தையும் உங்களோட வியாபாரத்தையும் எல்லாத்தையும் பாதுகாத்து தந்தது இந்த வீடு தான். இல்லாட்டி நீங்களே இல்லை. எனவே இந்த வீட்டின் சொந்தக்காரனை நீங்கள் வணங்குங்கள். ஃபல்யாபுது ரப்ப ஹாதல் பைத் அப்படின்னு சொல்லி. சரியா? இப்ப அடுத்ததுக்கு வரும்.
இந்த பாருங்க, ஃபல்யாபுது ரப்ப ஹாதல் பைத் சொல்லிட்டு என்ன காரணம் சொல்லிச்சுன்னு பாருங்க. இந்த வீட்டை சொந்தக்காரனை நீங்கள் வணங்குங்கள். ஏன் வணங்கணும்? ஒன்று சொல்லிச்சது, அத்தாமஹும் மின் ஜூ, பசிக்கு உணவளித்தான், ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் என்னது? ஆமனஹும் மின் ஹவுஃப், பாதுகாப்பு. இதுதான் ரெண்டாவது காரணம். இந்த ரெண்டையும் தந்ததன் காரணமாக நீங்க வணங்கும். ஃபல்யாபுது ரப்ப ஹாதல் பைத். திரும்ப என்ன சொல்லிருக்குது? பசிக்கு உணவளிக்கிறென்றால் வானத்திலையும் திறக்கிறதல்ல, அதுக்கான ஒழுங்கையும் செஞ்சு தந்துரு. ரிஹ்லத்து ஷித்தா வஸ்ஸைஃப் இல்லையா? அந்த கோடையில மாரியில செய்யக்கூடிய பிரயாண ஒழுங்குகளும் உங்களுக்கு வந்துருக்கு. இந்த அமைவிடத்தின் காரணமாக, மக்காட அமைவிடத்தின் காரணமாக, சுத்தி இருந்த சாம்ராஜ்யங்களுக்கு மத்தியில் இருந்ததன் காரணமாக உங்களுக்கு ஒரு வியாபார மத்தியஸ்தலமாக மக்காவை கொள்ள முடிச்சு. சரிங்களா? எனவே அதனூடாக உங்களுக்கு அல்லாஹ் உணவளித்தான். ரெண்டாவது, உங்களுக்கு இப்ப நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பான நிலை இருக்கு. காபத்துல்லா ஏரியாக்குள்ளால வந்தா யாரும் அடிச்சு கொள்ளவோ கொள்ளவோ ஒன்றும் செய்யல. காபத்துல்லாக்கு வெளியில நீங்க போங்க, காபத்துல்லாவின் பாதுகாவலர்கள் அவங்களோட ஆட்கள், எனவே அவங்க மீது கை வைக்க கூடாது மக்கள் பேசிக்கொண்டாங்க, சொன்னாங்க, நடந்தாங்க. எனவே காபத்துல்லா அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கு என்று இந்த சூரா சொல்லு. எனவே வணங்குங்கள். ஃபல்யாபுது ரப்ப ஹாதல் பைத் அல்லதி அத்தாமஹும் மின் ஜூஇம் வ ஆமனஹும் மின் ஹவுஃப். இது எதை எங்களுக்கு காட்டுது, எதை உணர்த்துது எங்களுக்கு? இது வணக்கத்துக்கு இந்த ரெண்டும் அடிப்படை. அல்லாஹ் வணங்கணும் என்றால் அந்த சமூகத்துக்கு அந்த தனி மனிதனுக்கும் கூட இந்த ரெண்டும் சரியா ஐக்கணும், இல்லாட்டி வணக்கம் வராது. உண்மையா? உண்மை அப்படித்தானே? பாருங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, வணக்கம் வருமா? கொஞ்சம் வருந்தான், ஆனா கஷ்டம். அப்படித்தானே? சரியான கஷ்டம். ஒரே அதுதான் யோசனை ஆயிக்கு. பகலுக்கு என்னத்தை சாப்பிடுற, இரவுக்கு என்ன சாப்பிடுற, என் பிள்ளைகளை நான் எப்படி வளர்த்து கொள்றேன், எப்படி ஒரு வீடு கட்டி கொள்றேன், இந்த அடிப்படை தேவைகள் நிறைவேறாட்டி மனிதன் மன நிம்மதியாக தொலைல, வணக்கங்கள் ஈடுபடையல, அல்லாஹ்வுடைய சட்டங்களை பின்பற்றி வாழையில, நல்ல அந்த அடிப்படை தேவைகள் அப்படியே நிறைவேறாட்டி. அடிப்படை தேவைகள் ஆக அடிப்படை தேவை உணவு, அப்படித்தானே? அடிப்படை தேவைகளே மாக அடிப்படை தேவை உணவு. பசி பட்டினியை பரவிட்டால் இப்ப மனுஷனால அல்லாஹ்வை நிம்மதியா அழகா அமைதியா வணங்குறது கஷ்டம். அதுலயே ஓடி திரிவான், எப்படியாலும் கொஞ்சம் சம்பாரிச்சு கொள்வான், ஓடி திரிவான்.
விளங்குதானே? அப்ப ஒரு சமூகத்துக்கு மாதிரி போறதும் தனி மனிதனுக்கு ஒரு சமூகமும் அப்படித்தான். எவ்வளவு நல்ல வசதிகள் ஒரு சமூகம் இருக்குதோ அந்த சமூகத்துல வணக்க வழிபாடுகளும் அழகா இருக்கும். விழுந்தா வணக்க வழிபாடுகள் விழும். நோம்பு பிடிக்கிறேன் கூட அப்படித்தான். நீங்க யோசிச்சு பாருங்களேன், கடுமையான தொழில் செய்யற ஒரு ஆள் நல்லா கடுமையா உழைச்சித்தான் சாப்பிடும். காலையில இருந்து அந்தி பட 5 மணி மட்டும் அந்த இந்த கடும் கடும் வேலைகள் செய்யணும். இப்ப என்ன நடக்கும்? நோம்பு பிடிக்கல அவரால். அவரே ஃபத்வா கேட்பார் வந்து, இப்படித்தான் நான் இப்படியெல்லாம் தொழில் செய்யறேன், நோம்பு பிடிக்கணுமா, நோம்பு உடையலுமா எனக்கு கேட்பாரா இல்லையா? கேட்டிக்கிறாங்க. அப்ப என்னென்றால் பசி முதலாவது தீரும், அப்பதான் மனுஷன் அழகா அல்லாஹ் வணங்கக்கூடிய. ரெண்டாவது பாதுகாப்பு. இது ஆக அடிப்படையான அடுத்த விஷயம். பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டா அப்போ அல்லாஹ் அமைதியா வணங்குறது சாத்தியம். எங்க அடி விழுமோ, எங்க குண்டு வெடிக்குமோ, எங்க இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோன்னு வந்தால் இப்ப கஷ்டம். கிரீஸ்கலன் நல்ல ஒரு உதாரணம் இல்லையா? அந்த தராவிகள்லாம் பின்னுக்காகி வீட்டுல தொழுகிறதுக்கும் கூட பயந்து கூரையால வந்து பாய்வானோ, இங்கால வந்து பாய்வானோ, அங்கால வந்து பாய்வானோ, இது வந்து எல்லாம் அடிபட்டு போய். இந்த மாதிரி யுத்த சந்தர்ப்பங்கள், யுத்த சூழ்நிலை உள்ள ஒரு நாடு, சரியா மாதிரி கொள்ளையும் அந்த கொள்ளை அடிக்கிறதும் களவாடுறதும் இப்படியான பகுதி, இப்படியான ஏரியா வணங்கலுமா? ஏல நிம்மதியா வணங்கலாது. சும்மா அவசரமா வணங்கிட்டு ஓடி வந்துடலும். ஆனால் நிம்மதியா அமைதியா அழகா வணங்க. அப்ப இந்த ரெண்டும் எந்த மனித சமூகத்துக்கும் ஆக அடிப்படையான விஷயம். இல்லாட்டி கஷ்டம். அப்படித்தானே? இதனாலதான் quran பாருங்க ரெண்டு முக்கியமான சட்டங்களை ஏற்றி கொண்டு நாங்க சொல்லுவோம் ஜக்காத்துன்னு சொல்லி. இது தொழுகையோட சேர்த்து சேர்த்து எல்லா இடங்களையும் சொல்லுது. எங்க தொழுகன்னு வந்தோ அங்க ஜக்காத், அகீமு ஸலாத்த வாத்து ஜக்காத்துன்னு சொல்லு. ஏனது பசியை தீக்கணும் தொழுகிறதுக்கு, ரெண்டும் சேர்ந்து தான் ஓடணும், விட்டுட்டு ஓடல, ரெண்டையும் சேர்த்து தான் கொண்டு போகணும். பசியிலையும் பட்டியிலையும் வாழ்றவன்ட்ட பேத்து தொழுன்னு சொல்லி சரி வர, அவனுக்கு முதல்ல தின்ன கொடுக்கணும், பசியை தீக்கணும், அப்பா தொழுவுன்னு சொல்லல, மங்காளா சொல்லல. வழங்குதா? எனவே ஒரு முஸ்லீம் சமூகத்துல அந்த பொருளாதார சமநிலை கொஞ்சமான இருக்கும், பெரிய அளவு ஏற்றத்தாழ்வு இருக்கா. குடிசையில வாழ்ற மனுஷனும் பெரிய மாளிகையில வாழ்ற மனுஷனும் இந்த பெரிய ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. இருந்தா அவனை வணக்க வழிபாடுகள் ஈடுபடுத்தே தர்பியத்துன்னு கூட்டிட்டு போயிடும். அவனுக்கு பசி, எங்க தர்பியத்துக்கு வந்தான் வரமாட்டான். எனவே தான் அல்லாஹ் ஜக்காத்தை கடமையாக்கி இருக்கிறான். மோலாவதை யாருக்கு ஜக்காத்தை பெறுற தகுதி இருக்குன்றால் மோலாவதை சொன்ன ஃபுக்கரா மிஸ்கீன், இன்னம சதக்காத்து லில் ஃபுக்கராய் வல் மசாக்கீன் என்றால் முதலாவதே சொன்ன, அதுக்கு பிறகு அடுத்த ஆக்கள் எல்லாரும் அப்படித்தானே? அப்ப இது ஆக அடிப்படையான விஷயம் சொல்லி quran சூறாக்கள்ல எங்க எங்க எல்லாம் தொழுகையை சொன்னா அங்கே எல்லாம் சொன்ன. தொழுகை ஆன்மீக பகுதி, ஜக்காத் உடம்பு, அப்படித்தானே? உடம்போடு சம்பந்தப்பட்டு இன்னும் சேர்ந்து இயங்கினால்தான் சரி வரும். ரெண்டாவது சொல்லுங்க, இன்னொரு கடமை என்ன? ஜிஹாத். கடமையா இல்லையா? ஃபர்து கிஃபாய், தனியாக ஒவ்வொரு ஆளுக்கும் கடமை இல்லாட்டியும் ஃபர்து கிஃபாய். அப்ப ஏன் அது பாதுகாப்பா இருக்கணும். இல்லாட்டி நாடு பாதுகாப்பா இல்லாட்டி, சமூகம் பாதுகாப்பா இல்லாட்டி வணக்க வழிபாடுகள் அழகா ஈடுபடுறதும் கஷ்டம். சரியா? இந்த ரெண்டையும் quran ஹதீஸ் கடமையாக்குறதுக்கான காரணமும் அதை கடுமையா வலியுறுத்துறதுக்கான காரணமும் அது. இப்ப வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின் மூணு முறை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஒரு மனுஷன் ஈமான் கொள்ள மாட்டான், மூணு முறை சொன்னாங்க. மன் யா ரசூலல்லாஹ், அவர் யாரு? அல்லாஹ்வுடைய தூதரே. மன்பாத்த ஷபஆனு வஜாருஹு ஜாய், பக்கத்து வீட்டுக்காரன் பசியோடு தூங்க இவர் நல்லா சாப்பிட்டு தூங்கினார், இவனுக்கு தான் ஈமான் இல்லைன்னு சொல்லிட்டார். பார்த்துக்கு மூணு முறை சொன்னாங்க ஈமான் இல்லைன்னு, ஈமான் இல்லை, ஈமான் இல்லை, ஈமான் மூணு முறை சொன்னாங்க. ஏன்னா அவ்வளவு வலியுறுத்தின, அவ்வளவுக்கு முக்கியம் இது. அத்தாமாவும் மின்ஜூ, அப்பதான் அவன் தொழுவான் அல்லாஹ். அதுதானே? எனவே தான் இந்த சூரா அப்படி சொன்ன ஃபல்யாபுது ரப்ப ஹாதல் பைத் அல்லது அத்தாமஹும் மின்ஜூ சொல்ல காரணம். அதே மாதிரி தான் அடுத்து சொல்றோம் வாமனஹும் மின் ஹவ். எனவே இந்த சூரா உணர்த்துற இன்னொரு கருத்து, இந்த ஒரு முஸ்லிம் சமூகமோ அல்லது எந்த சமூகமோ அல்லாஹ்வை நினைச்சு அழகா வணங்கோடுமாக்க இருந்தா இந்த ரெண்டு அடிப்படை தேவைகளும் பூர்த்தி ஆகணும் இந்த சூரா சொல்லு. சரியா? இது இந்த சூறாட தெளிவான ஒரு கருத்து. கடைசியா அதையும் சொல்லி இந்த சூறாவை முடிப்போமே. இது பாருங்க, இங்க அல்லாஹ் இந்த ஏவல் வினை யாரை குறிக்கும்? ஃபல்யாபுது, நீங்கள் வணங்குங்கள். யாரை குறிக்கும்? குறைஷிகளை குறிக்கும். அப்படித்தானே? முன்னாடி இருக்கிற ஆயத்துல சேர்த்து பார்த்தா குறைஷிகளை குறிக்கும். அப்ப quran வந்து மர்ம நாள் மட்டும் இறங்கிய ஒரு சூறா, எல்லா காலத்துக்கும் பொருந்தும். அப்ப இந்த சூறால எங்களுக்கு வேணும் எல்லா காலத்துக்கும் பொருந்தும். ரெண்டு ஆக அடிப்படையான கருத்தோன்னு சொல்லிச்சு. எப்ப இபாதத்து நல்லா இருக்கும் சொல்லிச்சு, அப்படித்தானே? இந்த ஆயத்தால ஏன் குறைஷிகளை விசேஷமா அழைச்ச சூரத்து குறைஷ் அந்த பேரை போட்டு எங்கேயும் ஃபல்யாபுது என்று அழைத்த குறைஷிகள் ஏன் அது குறைஷிகளுக்கு அவ்வளவு தூரம் இடம் கொடுத்து அதனூடாக அல்லாஹ் எங்களுக்கு என்ன சொல்ல வந்த என்றுதான் அடுத்த விஷயம். சூறால காண்ற அடுத்த விஷயம் அது. ஏன் அப்படி சொல்ல வந்த என்றால், இந்த பாருங்க, ரசூலுல்லாஹ்வுடைய போராட்டத்துல ஆக பெரிய தடைக்கல் யாரு? பெண்ணாம்பெரிய தடைக்கல் யாரு? குறைஷி. அப்படியே வேற யாருப்பா? குறைஷிகள். அப்படித்தானே? ஏன் அப்படி சொல்றோம்? ஏன்னா குறைஷிகளுக்கு எல்லாரும் கட்டுப்படுவாங்க. இந்த ஏரியாவில் இருந்த ஏனைய கோத்திரங்கள் எல்லாரும் குறைஷிகள் ஒரு கண்ணியத்தோட பார்ப்பாங்க. அவங்க ஒரு பக்கம் சாஞ்சா மக்கள் சேர்ந்து அது பக்கத்தால போவாங்க. அப்படித்தானே? அதான் உண்மை. மக்கால் இருந்த மக்காவை சுத்தி அப்படியே வாழ்ந்தது குறைஷிகள், காபத்துல்லாவை சுத்தி அப்படியே வாழ்ந்தது முழுக்க குறைஷிகள். அப்ப அந்த குறைஷிகள் ரசூல்லாவை பின்னால போனா எல்லாரும் வருவாங்க. ரசூல்லா எதிர்த்தால் அடுத்த ஆக்களும் எதிர்ப்பாங்க, அல்லது பேசாம இருப்பாங்க. ஒரு சைடும் எடுக்கா, ரசூல்லாட்ட சைடு எடுக்க பயப்படுவாங்க, இவங்களை எதிர்த்து கொள்ளையலான்னு சொல்லி. குறைசிகளோட கோபத்தை வாங்கினா எங்களுக்கு ஒன்றும் செய்யலாம் போகும். அப்ப முகமது மானம் குறைசி மானம் நடுவில் நிற்போம், அடு முடிவு வருவோம். பலர் குறைசிகளோட பக்கத்துக்கு நிற்பாங்க. அப்படித்தானே? எனவே பிரதான தடைக்கால் குறைஷி. எப்பவுமே ஒரு போராட்டத்தை கொண்டு போகும்போது பாருங்க, இப்ப நாங்கள் ஒரு போராட்டத்தில் இலக்கு அடைய போறோம், இதுதான் எங்களோட இலக்கு. ஒரு இஸ்லாமிய ஆட்சியை ரசூல்லா உருவாக்க போனாங்க, அதான் இலக்குன்னு வைங்களேன். அதுக்கு இடையில இருக்கிற ஆகப்பெரிய தடை எது? இது. இந்த தடையை தாண்டினா தான் இந்த இலக்கை அடையலும். அப்படித்தானே? தடையை தாண்டினா தான் இலக்கு அடையும். அப்ப என்ன செய்யணும்? குறைசிகளை டார்கெட் பண்ணணும், இவங்களை ஒன்று அழிக்கணும் அல்லது சேர்த்துக்கணும். அப்பதான் என்னையான்னு செய்யணும். இவங்களை இன்னும் செய்யாம வெற்றி பெறையல, வெற்றி பெறையல்பா, வெற்றி பெற சாத்தியம். சரியா? அதனால ரசூலுல்லாஹ் நீங்க பாருங்க என்ன செஞ்சாங்க, மக்காவைத்தான் எப்பவுமே டார்கெட் பண்ண, மதீனாவுக்கு தான் போறேன்னு வைங்கள. அப்பவும் என்ன பத்ரு, உஹது, ஹந்தக்கெல்லாம் யாரோட? இவங்களோட தான். எப்ப அந்த யுத்தம் நின்று சொல்லுங்க அவன், இதோட நின்று, ஹுதைபியா உடன்படிக்கையோட நின்று. ஹுதைபியா உடன்படிக்கையோட குறைஷிகள் ஒத்துக்கொண்டார், நீங்களும் ஒரு மார்க்கத்தை பரப்பேலும், உங்களோட மார்க்கத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம். அதனால நான் ஒப்பந்தம் செஞ்சது. இதுக்கு முந்தைய என்ன, உங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், உங்களை எப்படியா அழிக்கிறோம் நாங்கள். அதான் குறைஷிகள் என்ன, அப்படித்தானே? எனவே குறைஷிகளை ரசூலுல்லாஹ் ஓரளவு ஹுதைபியால வச்சு உடன்படிக்கை எழுந்து போறோம், கொஞ்சம் தனிஞ்சா. பிறகு கடைசியா எப்ப முடிஞ்சது? மக்கா வெற்றி, அதோட எல்லாம் முடிஞ்சு. அப்படித்தானே? அதோட எல்லாம் முடிஞ்சு. மக்கா வெற்றி எப்ப? ஹிஜ்ரி 8. ஹிஜ்ரி 8ல. ஹிஜ்ரி 9க்கு என்ன சொல்லுவோம்? இந்த சீரால இப்படி சொல்லுவோம், ஆமுல் உஃபூத் சொல்றோம். ஆமுல் உஃபூத் தூது குழுக்கள் ஆண்டு.
மக்கா பணிஞ்ச உடனே, அதாவது குறைஷிகள் முழுக்க தோல்வியை ஒப்புக்கொண்டு இஸ்லாத்துக்குள்ளால வந்த உடனே என்ன நடந்தது? அரபு தீபாப்பத்தில் இருந்த ஏனைய கோத்திரங்கள் எல்லாம் தூதுக்குழுக்களை அனுப்பி அனுப்பி வாங்கும். அதனால 9வது ஆண்ட ஆமுல் உஃபூத் என்று சொல்றேன். ஆமுல் உஃபூத், சரியா? 70க்கு மேல தூதுக்குழுக்கள் வந்து இந்த ஒரு ஆண்டுக்குள்ளால ஈமான் கொண்டு வந்து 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 ஈமான் கொண்டாங்க. சரியா? அதனால நான் காண்றோம் ரசூலுல்லாஹ்ட கடைசி ஹஜ்ஜத்துல் வதா சொல்லுவோம். எப்ப? ஹிஜ்ரி 10. ஓ, ஹிஜ்ரி 10. ரசூலுல்லாஹ் எப்ப மூத்தாயினாங்க? என்ன அடுத்து அரபு தீபாப்பத்தில் இருந்த ஏனைய கோத்திரங்கள் எல்லாம் தூதுக்குழுக்களை அனுப்பி அனுப்பி ஈமான் கொண்டாங்க. அதனால 9வது ஆண்ட ஆமுல் உஃபூத் என்று சொல்றேன். ஆமுல் உஃபூத், சரியா? 70க்கு மேல தூதுக்குழுக்கள் வந்து இந்த ஒரு ஆண்டுக்குள்ளால ஈமான் கொண்டு வந்து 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 ஈமான் கொண்டாங்க. சரியா? அதனால நான் காண்றோம் ரசூலுல்லாஹ்ட கடைசி ஹஜ்ஜத்துல் வதா சொல்லுவோம். எப்ப? ஹிஜ்ரி 10. ஓ, ஹிஜ்ரி 10. ரசூலுல்லாஹ் எப்ப மூத்தாயினாங்க? அதுலேருந்து ஒரு 3 மாசம் மங்கால ஹஜ்ஜத்துல் இந்த துல் ஹஜ் மாசம் அடுத்த முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் அவ்வல் ரசூலுல்லாஹ் மூத்து, அப்படித்தானே? அப்ப ஏறத்தாழ ஒரு 2.5 மாசம் 3 மாசம் அவ்வளவு. சரியா? இந்த ஹஜ்ஜத்துல் வதால கலந்து கொண்டார்கள் எத்தனை பேரு? 1,24,000 பேர். மக்கா வெற்றிக்கு வந்தவர் எத்தனை பேரு? 10,000 பேர். இவ்வளவுதான் மக்கா வெற்றிக்கு வந்தாங்க, அப்படித்தானே? 10,000 பேர். திரும்ப ஹுனைன் யுத்தத்துக்கு வந்தாக்கள் 12,000 பேர். அதோட நடந்த ஹுனைன் யுத்தத்துக்கு வந்தாக்கள் 12,000 பேர். மக்கால ஈமான் கொண்டார் 2,000 பேர், மதீனாலிருந்து வந்து 10,000 பேர், 12,000 பேர். இவ்வளவுதான் வந்து மக்கா வெற்றியிலிருந்து இந்த இதுவரை ஹஜ்ஜத்துல் வதா வரை 2 வருஷம், 2 வருஷத்துக்கு 1,24,000 பேர். அப்ப என்னென்றால் மிக பெரும் தொகையாக முஸ்லீம்கள் அதிகரிச்சாங்க. ஏன்னா அவ்வளோ ஈமான் கொண்டாங்க. இந்த சின்ன ஒரு காலத்துக்குள்ளால ஏறத்தாழ லட்சக்கணக்கான ஆக்கள் ஈமான் கொண்டாங்க. 1 லட்சத்துக்கு மேற்பட்ட ஆக்கள் இந்த சின்னொரு கால 2 வருஷத்துக்குள்ளால ஈமான் கொண்டாங்க. ஏனது பிரதான தடை எடுத்தாச்சு, குறைஷி விழுந்துட்டார். பிரதான தடையை எடுத்தோடனே எல்லாரும் சேர்ந்து ஈமான் கொண்டாங்க. விளங்குதா? அப்ப எனவே இந்த சூறா எங்களுக்கு என்ன சொல்லுதுண்டா, பிரச்சாரத்தில் ஒரு உத்தியை சொல்லு, ஒரு மெத்தட்டை சொல்லு. பிரதான தடையை நீக்குங்கள் சொல்லு. அப்போ உங்களோட பிரச்சாரம் வெற்றி பெறும். இது பெரிய தடை, அதை எடுத்துரும், அதை டார்கெட் பண்ணி வேலை செய்யும். வேற எங்கேயாலும் பார்த்துன்னு வேலை செஞ்சு வேலை இல்லை. எது இந்த தூது வெற்றி பெறுவதற்காக முக்கியமான பெரும் தடையா இருக்குமோ அந்த தடையை எப்படி கீழே போட்டுரு, அதான் உங்கள்ட்ட டார்கெட் ஆயிக்கும். அதை செய்யாம வெற்றி பெறலாம் அன்று இந்த சூறா எங்களுக்கு அடுத்ததா சொல்லுது, நேரடியாவே சொல்லுது. குறைஷிகளை பார்த்து பேசினேன் நான். இதான் எங்களுக்கு இந்த சூறா சொல்ற கருத்து.